அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும்.
அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் இருநூற்று எழுபத்தி இரண்டு. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே கூடா ஒழுக்கம் என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள இந்த திருக்குறள், வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தான் அறி குற்றப்படின். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தான் அறி குற்றப்படின். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். வானுயர் தோற்றம் என்றால் வான் போல உயர்வான ஒருவனினுடைய தவ தோற்றமானது எவன் செய்யும் என்றால் பிறருக்கு மற்றவருக்கு என்ன பயனை கொடுக்கும். தன் நெஞ்சம் தான் அறி என்றால் தனது நெஞ்சம் அறிய, தனது மனம் அறிய. குற்றப்படின் என்றால் குற்ற செயல்களில் அவன் ஈடுபடுகின்ற போது, அதாவது ஒருவன் தனது நெஞ்சமறிய குற்ற செயல்களில் ஈடுபடுவானே ஆனால் அவன் பூண்டிருக்கின்ற வான் போல உயர்வான அவனினுடைய தவ தோற்றத்தினால் மற்றவருக்கு என்ன பயன் விளையும்? அதாவது தனது மனமறிய குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற ஒருவனின் தவக்கோலம் மற்றவர்களுக்கு எந்த பயனும் கொடுக்காது என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறளை ஆங்கிலத்தில் ஜியு போப் என்பவரும், பிரெஞ்சு மொழியிலே ஆரியல் என்பவரும், ரஷ்ய மொழியிலே டால்ஸ்டாய் என்பவரும் மொழிபெயர்த்துள்ளார்கள் என்பதை அறிகிறோம். ருத்ராட்ச கொண்டைகளையும் ஏனைய துறவிகள் அணிகின்ற உடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்து கொண்டு முற்றும் துறந்த துறவிகளினுடைய முனிவர்களுடைய உயர்ந்ததொரு தோற்றத்தோடு தன் நெஞ்சறிய தனது மனம் அறிய பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற கயவர்களை ஒரு நாயகன் சாடி பாடுவதாக அமைக்கப்பட்ட அந்த அற்புதமான பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார்.
கடவுளின் பெயரை உச்சரித்துக் கொண்டு ருத்ராட்ச பூனைகளாய் தோற்றத்திலே துறவிகளாய் வாழுகின்ற கயவர்களே, ஏமாற்றுக்காரர்களே, மோசக்காரர்களே, நீங்கள் சீமான்கள் என்ற போர்வையிலே சாமானிய மக்களை ஏமாற்றி தினம் தினம் கொண்டாட்டம் போடுகிறீர்கள். ஆனால் நீங்கள் போட்டிருக்கின்ற பொய் திரையை காலம் ஒரு நாள் கிழித்துவிடும். அப்போது நீங்கள் உயர்ந்த மனிதர்கள் தோற்றத்திலே மனசாட்சியை மறந்து உங்களது நெஞ்சம் அறிய செய்திருக்கின்ற குற்ற செயல்களெல்லாம் வெளிச்சத்திற்கு வரும். பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை என்று பொய் வேடம் போட்டுக்கொண்டு கபட நாடகம் ஆடிக்கொண்டு தனது நெஞ்சம் அறிய ஈன செயல்களிலே குற்ற செயல்களிலே ஈடுபடுகின்ற கயவர்களுடைய தோற்றத்தினால் மற்றவர்களுக்கு எந்த பயனும் விளையாது என்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை அந்த நாயகன் இந்த மக்களுக்கு மிக நேர்த்தியாக எடுத்து உரைக்கின்ற அந்த சிறப்புமிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே வெளிவந்த நினைத்ததை முடிப்பவன். மருதகாசியின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசை அமைக்க டி எம் சௌந்தரராஜன் மிக கம்பீரமாக பாடுகின்ற அந்த உயர்வுமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே, ருத்ராட்ச பூனைகளாய் வாழறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே, ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, ஒருவன் தனது மனம் அறிய தனது நெஞ்சம் அறிய குற்ற செயல்களிலே ஈடுபடுவானேயானால் அவன் பூண்டிருக்கின்ற வான் போல உயர்ந்த அவனுடைய தோற்றத்தினால் மற்றவருக்கு எந்த பயனும் விளையாது என்கின்ற இந்த திருக்குறளின் கூடா ஒழுக்கம் சம்பந்தமான அருமையான கருத்தினை தெளிவாக புரிந்து உணர்ந்து நாமும் கூடா ஒழுக்க செயல்களில் ஈடுபடாமல் சிறப்பாக உயர்ந்த செயல்களை செய்து வாழ்க்கையிலே மேன்மையையும் புகழையும் பெறுவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் இருநூற்று எழுபத்து மூன்று. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனிதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.